இந்த சாத்வீக பிரவிற்த்தியை குறிக்கக்கூடிய சொல்லாக இந்த சைவம் என்பதை எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொண்டால் வெவ்வேறு மூர்த்தங்களை வழிபடக்கூடியவர்களும் அந்த சைவ மரபை பின்பற்றினால், சைவ மரபு என்பது அந்த பஞ்சபுராணம் பாடுவது என்பது சிவபக்தியை குறிக்கக்கூடியது. அதையும் தாண்டி அவர்கள் சாந்தம் என்பதை எப்படி குறிப்பிடுகிறார்களோ, யோகம் என்று எதை குறிப்பிடுகிறார்களோ, இது போன்றவற்றை மற்ற தெய்வ வழிபாட்டு முறையிலேயும் இது போன்ற அணுகுமுறையை, சைவ அணுகுமுறையை, சைவத்தை பழகு. சைவத்தை பழகு என்பது, சைவம் என்பது உணவிலே, சைவம் என்பது உணர்விலே, சைவம் என்பது உடையிலே, எல்லாவற்றிலேயும் சைவம். அதாவது உத்வேகத்தை பிறருக்கு துவேஷத்தை அளிக்காத, பிறருக்கு தவறான செய்திகளை அளிக்காத, பிறருடைய மனதை புண்படுத்தாத, அதே சமயத்திலே நமக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, நமக்கு சௌக்கியத்தை அளிக்கக்கூடிய, நமக்கு மன தூய்மையை அளிக்கக்கூடிய, நமக்கு மன திருப்தியை அளிக்கக்கூடிய இந்த சைவ அணுகுமுறை. சைவ சமயம் என்பது ஒன்று, சைவ அணுகுமுறை. அது வந்து அந்த சைவ அணுகுமுறை என்பது இதுவே உதாரணம். அமைதியாக கேட்டுக்கொள்வது என்பது ஒன்று. அதிலே நாங்கள் நல்ல விதமாக கேட்டுண்டோங்கிறது தெரிவிக்கிறதுக்காக ஒரு முறைங்கிறது. இதில் அந்த சைவ அணுகுமுறை என்பதானது மிக தேவையான ஒன்று. ஹர நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.